அனைவருக்கும் வணக்கம். தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகராக விளங்கிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு இருந்த மார்க்கெட்டுக்கு அவர் நினச்சிருந்தா இன்னும் பல படங்கள் நடிச்சிருக்கலாம், பல்லாயிரம் கோடிகள் சம்பாரிச்சிருக்கலாம். ஆனால் அவர் ஒரு படத்தில் அனைத்து அம்சங்களையும் ஈடுபட்டதுனாலையும் அரசியலில் பிஸியாக இருந்ததுனாலையும் அவர் 136 படங்களில் மட்டுமே நடிச்சிருந்தார். அதாவது புரட்சித் தலைவரே இதை பாடியிருக்கிறார். எத்தனை காலம் மனிதன் வாழ்ந்தான் என்பது கேள்வி இல்லை, அவன் எப்படி வாழ்ந்தான் என்பதை நினைத்தால் வாழ்க்கையில் தோல்வி இல்லை, வாழ்க்கையில் தோல்வி இல்லை. அந்த மாதிரி புரட்சி தலைவர் எத்தனை படங்கள் நடித்தார் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, நடித்த அத்தனை படங்களும் வெற்றி படங்களாக அமைஞ்சது பார்த்தீங்களா, அதுதான் முக்கியம். அதே மாதிரி புரட்சி தலைவர் மறைவுக்கு பின்னாடி அவர் ஒரு சில காட்சிகள் நடித்த அண்ணானி என்பவை படத்தை பாக்யராஜ் அவர்கள் அவசர போலீஸ் நூறுன்னு எடுத்தார். அதே போல் நல்லதை நாடு கேட்கும் அப்படிங்கிற படமும் தலைவருடைய மறைவுக்கு பின்னாடி தான் வெளிவந்தது. பொதுவாகவே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சென்னையில் படப்பிடிப்பு இருந்ததுன்னு வச்சுங்களேன், அப்போது அவருடைய வீட்டிலேருந்து பெரிய பெரிய டிஃபன் கேரியரில், பெரிய பெரிய டிஃபன் கேரியர்லேருந்து அறுசுவை உணவுகள், அசைவ உணவுகள், சைவ உணவுகள்ன்ட்டு அனைவருக்குமே வரும். அப்படி வரக்கூடிய உணவு வகைகளை புரட்சி தலைவர் தனது யூனிட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்தோடு அவர்களாம் ஒருத்தராக இவரும் உட்காந்து சாப்பிடுவார். புரட்சி தலைவர் தனியாக உட்காந்து சாப்பிட்றாருன்னா அது ரொம்ப ரேரான ஒரு விஷயம். புரட்சி தலைவருடைய மிக நெருங்கிய நண்பராக இருந்து அவரது பல படங்களில் வில்லனாக நடித்தவர் அசோகன். குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒளிவிளக்கு, ரிச்சாக்காரன், அடிமைப்பெண், உலகம் சுற்று வாலிபன், நினைத்ததை முடிப்பவன் உள்பட பல படங்களில் அசோகன் அவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடன் நடிச்சிருக்கிறார். இவர் புரட்சி தலைவர் படத்தில் அந்த படப்பிடிப்பில் கலந்துக்கிட்டாலும் சரி, அல்லது புரட்சி தலைவர் சென்னையில் படப்பிடிப்பில் இருக்கும் பொழுது இவரும் வேற ஒரு படப்பிடிப்பில் வேறு படத்துக்காக நடிச்சுக்கிட்டு இருந்தாலும் கரெக்டாக டான்னு மதியானமெல்லாம் புரட்சி தலைவர் நடிக்கக்கூடிய அந்த ஸ்பாட்டுக்கு வந்து புரட்சி தலைவர் வீட்டிலேருந்து வருது பார்த்தீங்களா சாப்பாடு, அது சைவ உணவாக இருந்தாலும் சரி அசைவ உணவாக இருந்தாலும் சரி சும்மா ஒரு கட்டு கட்டிடுவார். அசோகன் வந்து சாப்பிட்றதுல ஒரு வல்லவராக இருப்பார். தலைவர் என்ன பண்ணுவார், அவருக்கு எது பிடிக்குமோ அந்த உணவு வகைகளை அவருக்கு அதிகமாக போட சொல்லி அதை பார்த்து இவர் சந்தோஷப்படுவார். அவருக்கு மட்டுமல்ல, அங்கே சாப்பிடக்கூடியவங்க அத்தனை பேருக்குமே யார் யார் எதை அதிகமாக சாப்பிட்றாங்களோ, அதாவது அவங்க சாப்பாட்டில் எந்த வகையான உணவு காலியாகுதோ அதை மறுபடியும் வைக்க சொல்லுவார். அப்படி பார்த்து பார்த்து செய்வார். அசோகன் புரட்சி தலைவர் நண்பனுக்கு நண்பனாக இருந்தார். அவருடைய பல படங்களை சேர்ந்து நடிச்சிட்டு வர்றாரு. இவர் என்ன பண்ணுறாரு, நேற்று இன்று நாளை அப்படிங்கிற ஒரு படத்தை சொந்தமாக தயாரிக்கிறார். இந்த படத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் டபுள் ஆக்ட் நடிச்சிருப்பார். மஞ்சுளா, லதா, ராஜஸ்ரீ மற்றும் நம்பியார் நடிச்சிருப்பார், அசோகன் நடிச்சிருப்பார், சக்கரபாணி நடிச்சிருப்பார், ஐஸ்வரி வேலன் நடிச்சிருப்பார், வி.கே. ராமசாமி நடிச்சிருப்பார், தேங்காய் சீனிவாசன் நடிச்சிருப்பார். இந்த படத்துக்கு இசை எம்.எஸ். விஸ்வநாதன் அமைச்சிருப்பார். அதாவது அக்டோபர் 10, 1972 புரட்சி தலைவர் இதய வீணை ஷூட்டிங்கில் இருக்கிறாரு. அப்போது திமுகவிலிருந்து தற்காலிகமாக நீக்கிடுறாங்க தலைவரை. அந்த செய்தி வருது. அதிலிருந்து ஒரு 3ஆம் நாள் சென்னை சத்யா ஸ்டுடியோவில் புரட்சி தலைவர் படப்பிடிப்பில் இருக்கிற டைமில் திமுகவுடைய செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் இதை வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க, இவர் நீக்கினதை. உடனே என்ன பண்ணுறாங்க, புரட்சி தலைவரை பார்க்கறதுக்காக ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் அந்த இடத்துல திரண்டுறாங்க. ஒன்றும் ஜமாளிக்க முடியல. அப்போ அதான் நேற்று நாளை ஷூட்டிங் அப்போ நடந்துக்கிட்டு இருக்க டைமில் நேற்று நாளை படத்தினுடைய வசனகர்த்தா யார் தெரியுங்களா? திமுக தலைவர் கலைஞர் அவருடைய நெருங்கிய உறவினர் சொர்ணம் அவர்கள். இவர் என்ன பண்ணுறாரு, இந்த கொந்தளிப்பான சூழ்நிலையில் அவருக்கு எந்த பிரச்சனையும் ஏற்பட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக பத்திரமா ஷேஃபாக காரில் அவரை வீட்டுக்கு அனுப்பி வச்சிடுறாரு.
புரட்சித் தலைவர் கட்சியிலிருந்து நீக்கிட்டாங்கன்றது கேட்ட உடனே தமிழ்நாடு முழுக்கும் பதட்டம் நிலவுது, பதட்டம் நிலவுது. அதாவது இந்திய எதிர்ப்பு கிளர்ச்சி எப்படி ஏற்பட்டு டைமில் இருந்துச்சோ அதே மாதிரி ஒரு கிளர்ச்சி இந்த டைமில் புரட்சித் தலைவர் கட்சி விட்டு நீக்கிற டைமில் இருந்தது. புரட்சி தலைவர் அதாவது அண்ணா திமுக அப்படிங்கிற மாபெரும் இயக்கத்தை தோற்றுவிக்கக்கூடிய நிர்பந்தத்துக்கு ஆளாக்கப்பட்டார் அப்படின்னு கவியரசு கண்ணதாசனே பதிவிட்டிருக்கிறாரு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நேற்று நாளை இதனால் வந்து நெடுங்காலமாக ஷூட் போயிட்டு இருக்குது. காரணம் அரசியல் ஏற்பட்ட காரணம், அரசியல் சூழ்நிலையினால் அந்த படத்தினுடைய ஷூட்டிங்கு அப்படியே இழுத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்குது. இப்படி போய்கிட்டு இருக்கும் பொழுது அந்த படத்துக்காக ஃபைனான்ஸ் டிமாண்டி அப்படிங்கிற ஒரு சென்னை சேர்ந்த ஒரு ஃபைனான்சர் பண்ணார். இப்படி ரொம்ப நாட்கள் இழுத்துருந்தாலும் அவரால் பண்ண முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுருது. இப்போ என்ன ஆகுது, அந்த படத்தில் நடித்தவங்களுக்கெல்லாம் சம்பள பாக்கி நின்று போயிடுது. சம்பளம் தர வேண்டிய சூழலுக்கு இவர் ஆளாகி ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆகிறாரு திரு அசோகன். இதை தெரிஞ்சுக்கிட்ட மக்கள் திலகம் அவர் தான் வீட்டுக்கு வர சொல்லி, அதாவது நேற்று நாளை படத்தில் நடிச்சுக்கிறார், படம் சூட் இன்னும் முடிவடையலை, போயிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் இவங்களுக்கு சம்பளம் பாக்கி தரணுமேங்கிறதுக்காக அசோகனை வீட்டுக்கு வர சொல்லி யார் யாருக்கு எவ்வளோ பணம் நீங்கள் தரணும் அப்படிங்கிறத கேட்டு அந்த பணத்தை அவர்கிட்ட கொடுத்து நீங்கள் இம்மிடியட்டாக எல்லாத்துக்கும் செட்டில்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. அந்த ராத்திரி வேளையில் ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் அசோகன் அவங்களுக்கு சேர வேண்டிய அந்த சம்பள பாக்கியை கொடுக்குறாரு. ஒன்றும் இல்லைங்க, புரட்சித் தலைவர் மெய்க்காப்பாளராக விளங்கக்கூடிய ராமகிருஷ்ணன் இந்த படத்தில் சண்டை காட்சி நடிச்சிருக்காரு. அவருக்கு சம்பள பாக்கி வாசம் நைட்டு 12 மணிக்கு போய் கொடுத்துருக்காருன்னா பார்த்துங்களேன். அதன் பிறகு புரட்சித் தலைவர் தொடர்ந்து டே நைட்டாக நேற்று நாளினுடைய படத்தினுடைய படப்பிடிப்பில் கலந்துக்கிறாரு. அசோகனுடைய அவருடைய சொந்த தயாரிப்பான நேற்று நாளை படம் வெளியாகிறதுக்கு, ரிலீஸ் ஆகிறதுக்கு ரொம்ப கடுமையாக உழைச்சி படத்தை ரிலீஸ் பண்ண செய்கிறாரு. அப்படி படப்பிடிப்பு முழுமையாக நிறைவு பெற்று படம் வந்து 12/7/1974 ரிலீஸ் ஆகி 100 நாள் ஓடி மாபெரும் வசூலை அள்ளி குவிக்குது. எப்படிங்க? மாபெரும் வசூலை அள்ளி குவிக்குது. இப்படியெல்லாம் அந்த படம் மாபெரும் வசூலை அள்ளி குவித்த போதிலும் புரட்சி தலைவர் இவர்கிட்ட அந்த சம்பள பாக்கியாக கொடுங்கன்னு சொன்னார் பார்த்தீங்களா முன்னாடி, படம் ரிலீஸுக்கு முன்னாடி. அந்த லட்சக்கணக்கான பணத்துக்கு இவர் கேட்கவே இல்லை. ஏன் தெரியுங்களா கேட்கல? அதுதான் தனது நண்பன் அசோகன் மீது வைத்திருந்த உண்மையான அன்பு. ஆக புரட்சி தலைவர் அசோகன் மீது அன்பு வச்சிருப்பார். அசோகன் புரட்சி தலைவர் மீது மிகுந்த மரியாதையும் அன்பு வச்சிருப்பார். ஆக தனது நண்பன் மீது வச்சிருந்த அந்த காரணத்துக்காக அந்த பணத்தை அவர் கேட்கல. நேற்று நாளை படம் 100 நாள் ஓடி மாபெரும் வசூலை தந்து மாபெரும் வெற்றி படமாக அசோகனுக்கு அமைந்தது. புரட்சி தலைவருடைய மாபெரும் வெற்றி படங்களில் நேற்று இன்று நாளையும் அமைஞ்சது. அதாங்க புரட்சி தலைவர் ஒருத்தர் மேலே அன்பு வச்சிட்டாருன்னா அவங்களுக்கு என்ன ஏதுன்னு கூட பார்க்க மாட்டார். அள்ளி தரக்கூடிய வள்ளல் குணம் படைத்தவர். அதை தான் இன்று போல் என்று வாழ்க படத்தில் கூட பாடியிருப்பார். அன்புக்கு நான் அடிமை, தமிழ் பண்புக்கு நான் அடிமை, தொண்டர் கூட்டத்தில் நான் அடிமை, நல்ல கொள்கைக்கு நான் அடிமை, அன்புக்கு நான் அடிமை, தமிழ் பண்புக்கு நான் அடிமை. என்னங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் எம்ஜிஆரும் ஏஎஸ்ஆர்எம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். பாய்.